நமது தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வெற்றி பெற செய்வீர்கள் என்பது தெரியும். தேர்தல் முடிந்த பிறகு கோயில் கும்பாபிஷேகங்களுக்கும் கோவில் திருவிழாக்களுக்கும் என்னை அழைத்து நானும் பழைய மாதிரி இங்கே வர தொடங்கிவிட்டேன். இந்த மக்கள் என்னோடு என்றைக்கும் கலந்தவர்கள். அரசியல் எல்லாம் தாண்டி, தேர்தல்கள் எல்லாம் தாண்டி உங்களோடு நான் என்றைக்கும் பயணிப்பேன். இனி எந்த சக்தியாலும் என்னை உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உள்ள அனைவரையுமே ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அவர்களை எல்லாம் நான் எனது உறவுகளாக, சொந்த பந்தங்களாக நினைத்து பழகி வருகிறேன். நீங்களும் அப்படித்தான் என்னோடு பழகுகிறீர்கள் என்பது தெரியும். இப்ப கூட நான் வீடு பார்த்தேன். நமது லட்சுமிபுரத்தைச் சேர்ந்த நமது கம்மவர் சங்க தலைவர் அன்பு சகோதரர் நமது கவிதாலயா சரவணன் அவர்களும் இன்னும் நண்பர்கள்லாம், ஏன்னா நான் இப்ப தேனியில ராஜபாண்டியன் வீட்டில் தேர்தலுக்காக வந்து தங்கியிருக்கேன். வருங்காலத்தில் அந்த வீடு நீங்க எல்லாம் வந்து போறதுக்கு அது போதுமானதாக இருக்காது என்பதால் வேற வீடு பார்த்தப்ப எனக்கு வீடு கொடுக்க பல பேர் முன் வந்தார்கள். பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு யாரும் கொடுக்க பயப்படுவாங்க. ஒன்று அரசியல்வாதி வீடு எடுத்தா திருப்பி கொடுப்பாங்களோ, இன்னொன்று எப்படி வச்சுக்குவாங்களோன்னு. ஆனால் நமது ஊரில் எனக்கு நம்ம ஊரை சேர்ந்த பெரியவர்களும் சரி எல்லோரும் வீடு கொடுக்க மனம் வந்து எங்கள் வீட்டில் வந்து தங்குங்கள், ஐந்து ஆண்டுகள் என்ன பத்தாண்டுகள் எடுத்துக் கொள்ளுங்கள், வாடகை கூட வேண்டாம் என்று என்னிடம் சொல்கின்ற அளவிற்கு என் மீது அன்போடு இருக்கிறீர்கள். இப்பொழுது கூட இங்கதான் திரு குபேந்திரன் அவர்களது வீட்டில் நான் அடுத்த மாசம் குடி வந்துருவேன். நமது சரவணன் அவர்களின் உறவினர் திரு குபேந்திரன் அவர்கள் வீடு எனக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கார். எதற்காக சொல்கின்றேன் என்றால், மீண்டும் எனது அரசியல் பயணம் தேனியிலே தொடங்க ஆரம்பித்து விட்டது. என்னோடு எனது அருமை நண்பர் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு இணைந்து வந்திருக்கின்றார். தேனி என்றாலே எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பெயர். இரட்டிப்பு சந்தோஷமாக ஓபிஎஸ் அவர்களும் அவரை சேர்ந்தவர்களும் மீண்டும் என்னோடு கைகோர்த்திருக்கிறார்கள். நாங்கள் எந்தவித சுயநலமும் இன்றி அம்மாவின் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து அவர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்களிடம் அம்மாவின் இயக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இருவரும் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு முத்துசாமி அவர்களின் மைத்துனர் இல்ல திருமண நிகழ்ச்சியிலே சொல்கிறேன், சுயநலமற்ற இந்த முயற்சி உறுதியாக வெற்றி பெறும் என்பதை இங்கே வருகை புரிந்திருக்கின்றவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை உறுதியாக சொல்லிக்கொண்டு, காரணம் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளை கடந்தும் சகோதரர் முத்துசாமி அவர்கள் என்னோடு எப்படி உறுதியாக நிற்கிறாரோ அதுபோல தேனி மாவட்ட மக்களாகிய நீங்கள் அனைவரும் என்னோடு இருப்பீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இந்த திருமண விழாவிற்கு என்னை அழைத்த திரு முத்துசாமி அவர்கள் குடும்பத்தினருக்கு, இன்றைக்கு திருமணம் கண்ட இல்லறம் புகுந்திருக்கின்ற இந்த இனிய மணமக்கள் எல்லா வளங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நீண்ட ஆயுளோடும் நல்ல உடல் நலத்தோடும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.